வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா தனிக்குடித்தனம்சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மருமகள் ஓர் அலுவலகத்தில் வேலை செய்பவளாக இருந்து மாதா மாதம் கை நிறைய காசை கொண்டு வந்து கொடுப்பவளாக இருக்க வேண்டும் என்கிற ஆசையெல்லாம் மங்களத்தம்மாளுக்கு கிடையாது. சம்பாதிக்கிற மருமகளிர் உள்ள வீடுகளில் மாமியார்களுக்கு போதுமான ஓய்வு கிடைப்பதில்லை என்பது அவள் கண்டறிந்த உண்மையாக இருந்தது. மாமியார்கள் கைகளில் சிக்கி மருமகள்கள் துன்புறுவதாய்த்தான் உலகம் முழுக்க பேச்சு அடிபடுகிறது. ஆனால் மருமகளால் தொல்லைப்படும் மாமியார்களும் நிறைய பேர் இருக்கவே செய்கிறார்கள் என்பது மங்களத்தம்மாளின் அசைக்க முடியாத முடிவு ஆகும். ஆபீஸுக்கு போனாலும் சமையலை முழுவதுமாக நீதான் செய்ய வேண்டும் என்று விதி வகுக்கும் மாமியார்கள் பெரிய எண்ணிக்கையில் இருக்கவே செய்தாலும் அப்படிப்பட்ட மாமியார்களுக்கு கடுக்காய் கொடுத்துவிட்டு பெரிய அளவில் வீட்டு வேலைகளை அவர்கள் வயோதிக தோள்களில் ஏற்று வைக்கும் பல மருமகள்களை பார்த்த வெறுப்பில்தான் மங்களத்தம்மாள் தன் மருமகள் வேலை பார்க்காதவளாக இருத்தலே நன்று என்று தீர்மானித்திருந்தாள். இஞ்சி லாபம் மஞ்சளிலே என்கிற கதையாய் மருமகள் கொண்டு வரும் காசுக்கு ஆசைப்பட்டு பெரிய அளவிலான வேறு வகை இழப்புகளுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள அவள் விரும்பவில்லை. ஆனால் மங்களத்தம்மாளின் கொடுப்பினை சரியாக இராமையால் ஓர் அலுவலகத்தில் வேலை செய்யாத மருமகளாக இருந்த போதிலும் மருமகள் கவிதா வீட்டு வேலைகளில் கழப்பாளித்தனம் காட்டுபவளாக இருந்தாள். அடிக்கடி அவள் சோர்ந்து சோர்ந்து படுத்தது உண்மையான சுகவீனத்தாலா இல்லாவிட்டால் பாசாங்கா என்பதை மங்களத்தம்மாளால் துல்லியமாய் கண்டுபிடிக்க முடியவில்லை. நீங்கள்தான் முக்கிய வேலைக்காரி, நான் உங்களுக்கு எடுபிடி ஆளாகத்தான் கூட மாட ஒத்தாசை செய்வேன் என்று அவள் சொல்லாமல் சொன்னாள். மாமியார் ஏவினால் ஒழிய அசைய மறுக்கும் குட்டிச்சாத்தான் மாதிரி அவள் நடந்து கொண்டது மங்களத்தம்மாளுக்கு எரிச்சல் ஊட்டியது. ஆனால் புது மருமகளாதலின் கடுமையாய் பேசுவதை கூடிய வரையில் தவிர்த்தாள். ஆயிற்று, அவள் அந்த குடும்பத்தில் சேர்ந்து ஆறு மாதங்கள் ஓடிவிட்டன. தான் பொறுமையாக இருக்கக்கூடிய அதிகமான கால அளவு ஓர் ஆண்டு வரையில் தான் என்று மங்களத்தம்மாள் அடிக்கடி தனக்குள் சொல்லிக் கொண்டாள்.
வேலைக்காரி திடீரென்று மட்டம் போட்டுவிடும் நாட்களில் வீட்டை பெருக்கும் வேலையை செய்ய மருமகள் கவிதா ஆணித்தரமாகவே மறுத்தாள். குறிப்பாக பெருக்கும் போது கிளம்பும் புழுதி தனக்கு ஒத்துக்கொள்வதில்லை என்றும் அதனால் தன்னால் பெருக்க இயலாது என்றும் திட்டவட்டமாக அறிவித்தாள். வயதான மங்களம்தான் தொப்பையை சரித்து கொண்டு மூச்சு வாங்க பெருக்க வேண்டியதாயிற்று. நெற்றி வியர்வை தரையில் ஒழுக வயதான தம் மனைவி தரையை பெருக்கியதை பார்க்க நேர்ந்த போதெல்லாம் மாமனார் சுந்தரேசன் மிகுந்த ஆத்திரத்துக்கு ஆளானார். ஆனால் வாயை திறந்து ஒன்றும் சொல்ல முடியவில்லை. மகன் எதையுமே கண்டு கொள்வதில்லை என்பது அவரது ஆத்திரத்தை அதிகமாக்கிற்று. அது மட்டுமல்லாமல் நாளாக நாளாக மருமகள் வீட்டு வேலைகளில் கொண்ட பங்கின் அளவு குறைந்து கொண்டே போயிற்று. அவர்கள் வீடு மிகவும் சிறியது. ஒரு சமையலறை, சின்னதாக ஒரு கூடம், ஒரு சுமாரான அறை. அந்த ஒரே அறைதான் மகனுக்கும் மருமகளுக்கும் தனி அறையாக பயன்பட்டு கொண்டிருந்தது. கூடத்தில் ஒரு மூலையில் தம் பழைய புத்தக அலமாரியுடன் சுந்தரேசன் சாய்வு நாற்காலியில் தம் பொழுதை கழித்து வந்தார். மகனுக்கு திருமணம் ஆவதற்கு முன்னால் அந்த ஒரே அறையை தந்தையும் மகனுமாய் பங்கு போட்டு கொண்டிருந்தார்கள். இப்போது அது முடியாது போயிற்று. கூடத்து மூலையில் காற்றோட்டமே இல்லாததால் பெரிய உடம்புக்காரரான சுந்தரேசன் வியர்வையில் குளிக்க வேண்டியதாயிற்று. ஆனால் அவருக்கு வேறு வழி இல்லாது போயிற்று. ஆயினும் அதை தொந்தரவாக அந்த தந்தை உள்ளம் நினைக்கவே இல்லை. நாட்கள் செல்ல செல்ல மருமகளின் அட்டகாசங்கள் அதிகரித்தன. வேலைகளில் பெரும்பாலானவற்றை மாமியாரின் தலையில் சுமத்திவிட்டு அவள் நிறைய அளவில் ஓய்வெடுத்து கொள்ளத் தொடங்கினாள். தங்களுக்கு இருப்பது ஒரே மகன் என்பதால் இருவரும் கூடிய வரைவில் கூடிய வரையில் பொறுமையாக இருப்பது என்று பேசி வைத்திருந்தார்கள். தங்கள் மனக்குறைகளை கூடியவரை அவன் செவிகளை எட்ட விடுவதில்லை என்று தீர்மானித்தார்கள். ஆனால் தன் கண்ணுக்கு எதிரிலேயே மனைவி தப்பு செய்தபோது அதை கண்டு கொள்ளாதிருந்த மகனை அவரால் மன்னிக்க முடியவில்லை. வயோதிக தாய் குனிந்து நிமிர்ந்து பெருக்கி மெழுகுவதையும் மனைவி தடி தாண்டவத்தனமாய் நின்று தலை வாரிக்கொண்டு கண்ணாடியில் அழகு பார்த்து கொண்டிருப்பதையும் ஒரு நல்ல மகனால் எவ்வாறு கண்டுகொள்ளாமல் இருக்க முடியும் என்கிற கேள்வி அவரை வதைக்கலாயிற்று. அது அதிக நாட்களுக்கு வளரக்கூடாது என்பதில் அவர் பிடிவாதம் காட்டி விடுவது என்று முடிவு செய்து அம்முடிவை தம் மனைவியிடம் சொன்னபோது, வேணாங்க, நமக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, அவனுக்கு நம்ம மேல மனத்தாங்கல் வரக்கூடாதுங்க, குடும்ப அமைதி போயிரும் என்று கண் கலங்கினாள். கடைசியில் மங்களத்தம்மாளே பொறுமை இழக்கும் கட்டம் வந்தது. ஒரு நாள் சாப்பாட்டு நேரத்தின் போது, பா, மாடியில ஒரு ரூம் கட்டுனா என்னப்பா? நாங்க அந்த மாடி ரூம்பை உபயோகப்படுத்திப்போம், நீங்க என்னோட அறையை வச்சுக்கலாம் என்று மகன் மணிகண்டன் பேச்சை தொடங்கினான். செய்யலாம், நல்ல ஐடியா தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் இருக்காம்பா, கொஞ்சம் நாணயமானவன். நாளைக்கே அவனை பார்த்து ஏற்பாடு பண்ணட்டுமா? பிளான் அப்ரூவல் எல்லாம் அவனே வாங்கி கொடுத்துடுவான், நமக்கு எந்த அலைச்சலும் இருக்காது. ஆ செய்ய, இப்போதைக்கு ஒரு பெரிய ரூமா கட்டிடலாம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் பெரிய வீடா கட்டிடலாம். மாடிக்கே நாம் எல்லாம் போய் இருந்துகிட்டு கீழே வாடகைக்கு விட்டுடலாம்ப்பா. உங்க ஆபீஸ்ல உனக்கு கடன் கிடைக்குமில்ல என்று அவர் வினவியதும் வாயருகே கொண்டு போன கவளத்தை நிப்பாட்டி கொண்டு மணிகண்டன் கண்கள் அவரை நோக்கின. நீங்க தான்ப்பா ஒத்தாசை செய்யணும். நீங்க ரிட்டையர் ஆனப்ப வந்த பணத்துல இருந்து எடுத்து கொடுங்கப்பா. மருமகளும் மகனும் அறியாத முறையில் ஒத்துக்காதீங்க என்று மங்களத்தம்மாள் அவருக்கு கண் ஜாடை காட்டினாள். அவரும் ஒத்துக்கொள்வதாக இல்லைதான். கை கால்கள் திடமாக இருக்கும்போதே தங்களை மரியாதையாக நடத்தாத மருமகளும் அதை கவனிக்காமல் அல்லது கவனியாதவன் போல இருக்கும் மகனும் கை இருப்பையெல்லாம் செலவு செய்து வெறுங்கையோடு நின்றால் தங்களை நாளைக்கு கடுகளவும் மதிக்க மாட்டார்கள் என்பதை அவரும் புரிந்து கொண்டே இருந்தார். ஆதலின், இத பாரு மணி, என்கிட்ட பணம் இருக்கிறது உண்மை. ஆனா அத நான் சமயம் போதுன்னு இருக்கட்டும்னு வச்சிருக்கேன். நாளைக்கே யாருக்கோ ஏதோ ஒரு பெரிய நோயோ, அட சுண்ணாம்புனா வாய் வெந்துடாது, வந்துச்சுன்னு வச்சுக்க, பணம் தேவையா இருக்குமல்ல. இப்ப வர்ற வியாதிங்கெல்லாம் வச்ச கணக்குல செலவு வைக்கிற வியாதிங்களாவில்ல வருது, லட்சக்கணக்குல செலவு வைக்கிற வியாதிங்களாவில்ல வருது. அதனால கையிருப்பையெல்லாம் வீட்டுல போட்டுட்டு வெறும் பயலா இருக்கக்கூடாது. தவிர நாங்க உன் கல்யாணத்துக்கு வரதட்சணை அது இதுன்னெல்லாம் கேட்கல. ஒரு பிரின்சிபலுக்காக எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டோம். அப்படி ஏதாச்சும் வாங்கி முடிஞ்சிருந்தாலும் இப்ப அதை உங்க கையில கொடுத்துருவேன் என்றார். வரதட்சணை வாங்காததை சொல்லி சொல்லி காட்டலைன்னா உங்க ரெண்டு பேத்துக்கும் தூக்கமே வராதே என்று கவிதா இடை வெட்டவும் அவருக்கு தூக்கி போட்டது. என்னத்த சொல்லி சொல்லி காட்டுறாங்க இங்க? கல்யாணம்னு ஆகி மருமகளை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தா எம்புட்டு வரதட்சணை வாங்கினீங்கன்னு நாலு பேரு கேட்கத்தான் செய்வாங்க. அப்படி கேட்கறவங்க கிட்ட எல்லாம் வாங்காத ஒன்ன வாங்குனதா நாங்க சொல்ல முடியுமா? நாங்களாவா வீடு வீடா போய் வரதட்சணை வாங்கல வரதட்சணை வாங்கலேன்னு தமுக்கடிச்சோம்?
சரி சரி விடு, அது என்னமோ தெரியாதனமா பேசுது. அப்பா மணி, நீ தான் உன் ஆபீஸ்ல கடன் வாங்கணும். மருமகள் தம் மகனை பார்த்து கண்ஜாடை காட்டியதை சுந்தரேசன் கவனித்து விட்டார். அவருக்கு சிரிப்பு வந்தது. தத்தம் கணவனை காப்பாற்றுவதில் இரண்டு பெண்களும் ஒரே மாதிரியாக செயல்பட்டதை பார்த்துத்தான். சரிப்பா விடுங்க, ஏதோ ஆசைப்பட்டு கேட்டேன், நீங்க ஒண்ணு எனக்காக தியாகம் செய்ய வேணாம். சுந்தரேசனுக்கு எரிச்சல் வந்தது. உன் பேர்ல ஒரு எஃப்டி போட்டிருக்கேன்ல, அது இன்னும் ஒரு மூணு மாசத்துல முடிஞ்சிரும். பன்னெண்டாயிரம் கைக்கு கிடைக்கும். ஒரு டேர்ம் டெபாசிட் அக்கவுண்ட் வேற கட்டி வரேன்ல, அது இன்னும் மூணே மாசத்துல முடிஞ்சிரும். அதுல ஒரு பத்தாயிரத்துக்கு மேல கிடைக்கும். உங்க ஆபீஸ்ல ஒரு பத்தாயிரம் நிச்சயமா உனக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் போட்டு ஒரு ரூம் கட்டிக்கங்க. அதான் தேவை இல்லை இல்லன்ட்டு நிலப்பா. இத்தோட அந்த பேச்சை விட்டுருங்க, நான் ஒரு மடைய. சுந்தரேசன் அதிர்ந்து போனார். எப்படியும் அந்த வீடு இவனுக்குத்தான் கடைசியில் வரப்போகிறது. என்னோட சொந்த சம்பாத்தியம்தான். ஆனாலும் ஒரே மகனுக்கு தராம நான் அத்த வேற யாருக்கு கொடுத்துற போறேன்? கையில ஒரு அவசரம் போக்குன்னா நாலு காசு வச்சுட்டு இருக்கணுங்கிறதுக்காகத்தானே சொல்றேன். புரியாத பயலா இருக்கானே. ஆமாண்டா, பேசுவ பேச மாட்ட. நாங்க தாண்டா முட்டாளுங்க, நீ ஒன்னும் முட்டாள் இல்ல. அதான் உன்னை புத்திசாலி ஆக்குறதுக்கு ஒருத்தி வந்திருக்காளே என்று தன் கட்டுப்பாட்டை மீறி மங்களத்தம்மாள் கத்த அங்கே உடனே இறுக்கம் விளைந்தது. மாமியாரின் முதல் கடுமையான பேச்சு அது என்பதால் கவிதாவுக்கு கூட வாய் அடைத்து போய்விட்டது. சமாளித்து கொண்டு, பாத்தீங்களா உங்க அம்மா பேசுற பேச்ச என்று கண்ணை கசக்கிய மனைவியை, சரி சரி விட்டு தள்ளு, சமய சந்தர்ப்பம் வரும்போதுதானே பெரியவங்க நிஜமாவே பெரியவங்களா இல்லையாங்கிற உண்மை வெளியாகும் என்று கூறி அவன் சமாதானப்படுத்தினான். ஏகத்தாளமாக வெளிப்பட்ட அந்த சொற்கள் சுந்தரேசனுக்கு மகன் தம்மை பொட்டில் அடித்துவிட்டது போன்ற வலியை உண்டாக்கின. கடுமையாக ஏதோ சொல்ல வாய் திறந்த மனைவியை ஓரத்து விழிகளால் அவள் எதுவும் பேச வேண்டாம் என்று அவர் உணர்த்திவிட்டு எழுந்து கொண்டார். அவர் கண்கள் கலங்கியிருந்தன. அன்றிரவு மருமகளும் மகனும் தங்கள் பார்வையில் இருந்து மறைந்த பிறகு மங்களத்தம்மாள் அழுது கொண்டே கணவருடன் நிறைய பேசினாள். அன்று மாலை அவர் வெளியே போயிருந்த போது மகனும் மருமகளும் தங்களுக்குள் பேசிக்கொண்டது தன் காதுகளில் விழுந்தது பற்றி அவரிடம் சொன்ன செய்திகள் அவருள் அளவு கடந்த ஆத்திரத்தை உண்டாக்கின.
மாடியில் ஓர் அறையை தன் அப்பாவிடமிருந்து பணம் பெற்று அவன் கட்ட யோசனை சொன்னதே அவள்தானாம். தான் கிணற்றடியில் இருப்பதாக எண்ணி அவர்கள் கவனக்குறைவுடன் பேசியதை அவரிடம் முன்கூட்டி சொல்லி வைக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும், ஆனாலும் தன் கண் ஜாடையை புரிந்து கொண்டு அவர் உடனே மகனுக்கு சரி என்று சொல்லிவிடாதிருந்தது பற்றி தான் மகிழ்வதாகவும் அந்த கண்ணீர் உடையையும் மங்களத்தம்மாள் புன்னகை செய்தாள். மங்களம், அதுக்கு அவன் என்ன சொன்னா? அவ சொன்னது கூட பெருசில்லைங்க. அது ஊரார் வீட்டு பொண்ணு, அதுங்கிட்ட நாம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஆனா நம்ம மகன், நம்ம ரத்தம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? எங்க அப்பா தாராளந்தான், ஆனா அம்மா முட்டுக்கட்டை போடும் அப்படின்னுச்சு. அது மட்டுமா, நாம தனி குடித்தனம் போனா என்னன்னு வேற கேட்டான் உங்க மகன். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு தெரியுமா? எனக்கும் தனியா இருக்கத்தான் பிடிக்கும், ஆனா தனி குடித்தனம் போயிட்டா வீட்டு வேலைங்க அத்தனையும் செய்யணுமே, அதுக்கு எனக்கு முடியாதே அப்படின்னுச்சு. அதுக்கு அவன் சிரிச்சுட்டு, நீ கில்லாடியாச்சே அப்படின்னா. அப்படி கூட பேசிட்டாங்களா? அப்படின்னா தனியா போனா உன்னையும் என்னையும் போல வேலைக்காரங்க கிடைக்க மாட்டாங்கிறதுனால தான் இப்ப நம்ம கூட இருந்துட்டு இருக்கிறாங்களாமா? அட்டி செருப்பால இதுங்களுக்கு ஒரு வழி பண்ற. என்னங்க செய்ய போறீங்க? ஒரு அதிர்ச்சி வைத்தியம். அதுக்காக நமக்கு பிள்ளை மேல பிரியம் கிடையாதுன்னு இல்ல. ஆனா நம்மால அவங்களுக்கு என்னென்ன விதத்துல லாபம்ங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். எப்படி புரிய வைப்பீங்க? சொல்றேன். இந்த சின்ன வீடு பத்தலைன்னு தானே இதை பெருசா கட்டணும்னாங்க. கட்டிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு வாடகை வீட்டை பிடிச்சு அதுல அவங்க ரெண்டு பேர்த்தையும் அமர்த்திடணும். நாம ரெண்டு பேரும் மட்டும் இந்த வீட்டுல தங்கிக்கிட்டு மாடியில ரூமை கட்டணும். ஏன்னா உன் மருமகளுக்குத்தான் தூசி தும்புன்னா ஆகாதே. தனக்கு தூசின்னா அலர்ஜின்னு சொல்லிக்கிட்டு ஒட்டடை கூட அடிக்க வராதே. ஒரு நாளாச்சும் தரையை கூட்டி பெருக்கி இருக்காது. அதனால மாடியில ரூம் கட்டும்போது வீட்டுல தூசி தும்பு நிறைய விழும்னு சொல்லி ஒரு ரெண்டு மாசத்துக்கு எங்கேயாச்சும் போய் இருங்கன்னு சொல்லி அனுப்பிடலாம். அப்புறம் மாடி ரூமை கட்டிட்டு மொத்த வீட்டுக்குமா ஒரு ஆளை குடி வச்சுட்டு நாம இன்னொரு சின்ன போர்ஷனா பார்த்து குடி போயிடலாம். அதுல என்னங்க இருக்குது? அதுலதான் விஷயமே இருக்குது. அவங்களும் வாடகை கொடுத்து பார்க்கட்டும். இங்க வாடகை இல்லாம தானே சுகமா இருக்கிறாங்க. வீட்டு வேலைகளையும் ரெண்டு பேரும் செய்யட்டும். நம்ம அருமை தெரியட்டும். அதுக்கு பிறகு அவங்க சுபாவத்துல ஒரு மாறுதல் வந்துச்சுன்னா குடி வச்சவங்கள காலி பண்ண சொல்லிட்டு பழையபடி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிறலாம். சில பேருக்கு பட்டாதான் தெரியும்.
பட்டும் தெரியாதவங்களா இருந்து மறுபடியும் முருங்கை மரம் ஏறி குந்தினாங்கன்னா, முருங்கை மரம் ஏறி குந்தறக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா என்ன என்று கேட்டு அவர் சிரித்த சிரிப்பில் அவளும் கலந்து கொள்ள அவர்களது சிரிப்பொலி மூடிய கதவுக்கு அப்பால் மகனையும் மருமகளையும் சென்றடைந்ததில் இருவரும் ஒன்றும் விளங்காமல் விழித்தார்கள். சாயந்தரம் கண் கலங்குனவங்க இப்ப சிரிக்கிறாங்களேன்னு ஒன்னும் புரியாம ரெண்டு பேரும் முழிக்க போறாங்க என்று மங்களத்தம்மாள் சிரிக்க, தனி குடித்தனம் வச்சுட்டு சின்ன வீட்டை பெரிய வீடாக்கி வாடகைக்கு விட்டுட்டு நாமும் கிளம்பிட்டதும் இன்னும் பெருசாவே ரெண்டு பேரும் முழிப்பாங்க என்று கூறி அவரும் சிரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.